பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டு OPS ஆறு முறை தொடர்பு கொண்டதாக கூறியதற்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மறுப்பு தெரிவித்த நிலையில் மதுரை விமான நிலையத்தில் OPS செல்போன் ஆதாரத்தை காண்பித்து சென்றுள்ளார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
எதுவும் கடிதம் எதுவும் இருக்கா சார் உங்களுக்கு?
கடிதம் வெளியிட்டோம்ல ப்ரெஸ்ஸுக்கெல்லாம். வாங்க வாங்க வாங்க. இருக்கிறது எடுத்துங்க. இந்த கீழே இருக்கிறது என் புழு, அதையும் பார்த்துக்குங்க. மேலே நைனா இருக்கு.
அண்ணே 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 அண்ணே.
இருபத்தி நாலாம் தேதி காலையில். ஆ ரைட். எடுத்தாச்சு, என்ன வந்துருச்சு இல்லை, அப்புறம்
இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சத்யகுமார் வழங்க கேட்கலாம். சத்யகுமார் வணக்கம். இது தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். முன்னாள் முதல்வர் OPS அவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்திருந்தார். அதை தொடர்ந்து பார்த்தோமேயானால் பிரதமரை சந்திக்க ஆறு முறை தாம் வந்து தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனை தொடர்பு கொண்டதாகவும் அது சம்பந்தமாக அவரிடமிருந்து எந்த பதிலும் இல்லை என்று ஒரு குற்றம் சாட்டியிருந்தார். அதற்கு பிரதமரை சந்திக்க தன்னிடம் அவர் எந்த விதமான தொடர்பும் ஏற்படுத்தவில்லை என்றும் என்னையோ எனது உதவியாளரையோ OPS அழைக்கவில்லை என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பெரியகுளம் செல்வதற்காக முன்னாள் முதல்வர் OPS அவர்கள் மதுரை விமான நிலையம் வந்திருந்தார். அப்போது அவரிடம் இந்த இது இவரை அலை தொடர்பு கொண்டது தொடர்பாக ஆதாரங்கள் எதுவும் உள்ளதா அல்லது கடிதங்கள் எதுவும் உள்ளதா என கேட்டதற்கு ஏற்கனவே தாம் கடிதத்தை வெளியிட்டுள்ளதாகவும் தற்போது தனது மொபைலில் உள்ள இந்த ஆதாரத்தை தான் காட்டுகிறேன் என்று கூறி அவர் மொபைலில் இருந்தே அந்த செல்போனில் இருந்தே அவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தொடர்பு கொண்ட அந்த குறுஞ்செய்தி ஒன்றை காட்டியிருந்தார். அதில் பார்த்தோமேயானால் honourable A I A D M K coordinator Mister O Panneerselvam wants to speak with you அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு குறுஞ்செய்தி ஒன்று இருந்தது. அதை நமக்கு காட்டியிருக்கிறார். ஏற்கனவே தம்மை சந்திக்க அவர் முயற்சிக்கவில்லை என நயினார் நாகேந்திரன் கூறியிருந்த நிலையில் தற்போது இந்த ஒரு குறுஞ்செய்தியை OPS காட்டியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சத்யகுமார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.